ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. யோகிகளாகிய நமது உயர்ந்த நிலையின் நினைவார்த்தம்தான் சேஷனாக படுக்கையில் வீற்றிருக்கும் விஷ்ணு அவர்களின் சொரூபமாகும். இது நமது உயர்ந்த தவம் மற்றும் ஸ்திரமான மனநிலையின் நினைவார்த்தமாகும். வாருங்கள், நாம் அனைவரும் நமது இந்த உயர்ந்த நிலையில் நிலைத்து விடுவோம். விஷ்ணு சொரூபம் என்றாலே யார் ஐந்து விகாரங்களையும் தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விட்டாரோ அவரே விஷ்ணு ஆவார். உலகில் மனிதர்கள் பாம்புகளை பார்த்து எத்தனை பயப்படுகிறார்கள். ஆனால் விஷ்ணுவோ பாம்புகளை தனக்கு அடிமை ஆக்கிவிட்டார். அதாவது விகார குணங்கள் மீது வெற்றியடைந்து விட்டார். அதனால் அவை நாங்கள் உங்களை துன்புறுத்த மாட்டோம், உங்களுக்கு குடைநிழலாக இருக்கிறோம் என்று அவருக்கு குளிர்ந்த குடைநிழலாக ஆகிவிட்டன. விஷ்ணு சொரூபத்தின் மற்றொரு அர்த்தம், நாலாபுறங்களிலும் கடல் இருக்கிறது. கடலில் அலைகள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் விஷ்ணு அவர்கள் ஸ்திரமான மனநிலையில் கீதை ஞானத்தின் சிந்தனையில் மூழ்கியிருக்கிறார். No effect. அவ்வாறே நாமும் ஆடாத அசையாத உறுதியானவராக ஆகிவிடுவோம். எனவே நினைவில் கொள்வோம், நான் விஷ்ணு சொரூபமாவேன். இந்த அலைகள் எழும்பும் பின்னர் மறைந்துவிடும். நான் ஆடாது அசையாது உறுதியாக இருப்பேன். யார் மனோவிகாரங்களையே வெற்றியடைந்து விட்டார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் வரும் சூழ்நிலைகளை வெற்றியடைவது என்பது ஒன்றும் பெரிதான விஷயமல்ல. விஷ்ணு அவர்களின் மற்றொரு சொரூபம், அங்கே இருந்தபடியே முழு உலகையும் அவர் பரிபாலனை செய்கின்றார். கீதை ஞானத்தின் சிந்தனையிலும் மூழ்கியிருக்கிறார். அங்கே இருந்தபடியே முழு உலகை பரிபாலனை செய்கிறார் என்று நினைவார்த்தத்தில் காட்டப்பட்டிருக்கிறது. அவ்வாறே நாமும் உலகத்தவரை பரிபாலனை செய்ய வேண்டும். அவர்களுக்கு திருஷ்டி கொடுக்க வேண்டும். எனவே யோகிகளாகிய நாம் அனுதினமும் உலகத்தவருக்கு திருஷ்டி கொடுப்போம். முக்கியமாக இன்று முழு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் சூக்ஷ்ம உலகிற்கு சென்று பாப்தாதாவிடம் திருஷ்டி பெறுவோம். பின்னர் உலக உருண்டையில் அனைவரையும் இமர்ஜ் செய்து திருஷ்டி கொடுப்போம். மிகுந்த அழகான அனுபவம் ஏற்படும். பின்னர் விஷ்ணு சொரூபத்தில் ஐந்தாவது விஷயம், ஸ்ரீ லக்ஷ்மி அவர்கள் அவரது சரணங்களில் இருக்கிறார். இதன் அர்த்தம் என்னவென்றால், யாரது மனநிலை விஷ்ணு அவர்களைப் போன்று ஆடாத அசையாத உறுதியானதாக ஆகிவிடுமோ, லக்ஷ்மி அவரது சரணங்களுக்கு வந்து விடுவார். அதாவது செல்வ செழிப்பால் நிறைந்து விடுவார். அவர் யாரிடமும் எதையும் வேண்ட வேண்டிய அவசியம் இருக்காது. யாரை நோக்கியும் தாகத்தோடு பார்க்க வேண்டிய நிலை ஏற்படாது. எனவே நமது நினைவார்த்தமான இந்த விஷ்ணு சொரூபத்தை தாரணை செய்வோம். மேலும் நல்ல யோகியாகி பிறருக்கு முன்னுதாரணமாக ஆவோம். இன்று முழு நாளிலும் செய்வதற்கான முதன்மையான பயிற்சி விஷ்ணு சொரூபத்தில் தன்னை காண்பது.
கடலுக்கு நடுவே சேஷனாக படுக்கையில் நான் வீற்றிருக்கிறேன். முற்றிலும் ஆடாத அசையாத உறுதியான மனநிலையில் கீதை ஞானத்தின் சிந்தனையில் மூழ்கியிருக்கிறேன். கூடவே சூக்ஷ்ம உலகிற்கு சென்று பாபாவிடம் திருஷ்டி பெற்று முழு உலகிற்கும் திருஷ்டி கொடுப்போம். இந்த இரண்டு பயிற்சிகளும் மிகுந்த சுகம் அளிக்கும். கவனம் செலுத்துவோம். யாரால் உயர்ந்த யோகியாக ஆக முடியும்? யார் தனது சித்தத்தின் உள்ளுணர்வை அமைதிப்படுத்திவிட்டாரோ, குழப்பங்கள், ஆசைகள், பழிவாங்கும் எண்ணம், மாயத் தோற்றம், பொறாமை, வெறுப்பு இவை யாரையுமே நல்ல யோகியாக ஆகவிடாது. ஒரு மனிதர் வாழ்க்கையில் எவ்வளவுதான் முன்னேறினாலும் அவர் தனது இந்த தவறான உள்ளுணர்வுகளை அமைதிப்படுத்தவில்லை என்றால் பார்ப்பவர்களுக்கும் நன்றாக தெரியும். மேலும் அவரும் உணர்ந்திருப்பார், நான் மிகவும் பின்தங்கியிருக்கிறேன் என்ற உணர்வு அவருக்கு ஏற்படும். அவரது மனம் ஆனந்தத்தால் நிறைந்திருப்பதில்லை. அவர் அதீந்திரிய சுகத்தையும் அனுபவம் செய்வதில்லை. எனவே நாம் நல்ல யோகியாக வேண்டும். அனைவரையும் முன்னேறச் செய்வோம். பாதையை திறந்து விட்டு விட வேண்டும். செல்வாய், ஓடிச் சென்று முன்னேறுவாய். நன்றாக பாபாவுக்கு சேவைகள் புரிவாய். இவ்வாறு அனைவருக்கும் ஆசிர்வாதங்களை வழங்குவோம். அனைவரையும் மன்னித்து சித்தத்தை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வோம். ஆசைகள் மற்றும் மாயத் தோற்றங்களோடு நமக்கு எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. யார் முழு உலகையுமே துறந்து விட்டோமோ அவர்கள் சின்ன சின்ன விஷயங்களின் பின்னால் ஓடிக்கொண்டிருப்போமா? நாம் ஒருபோதும் அவ்வாறு செய்யக்கூடாது. எனவே வாருங்கள், இன்று யோகத்தின் பரம அனுபவத்தை பெறுவோம். ஓம் சாந்தி.